நாங்க மருவத்தூரு பயணம் அம்மா, மருவத்தூரு பயணம் அம்மா. அந்த மணி மாலைதான் போட்டுக்கிட்டு மருவத்தூர் பயணம் அம்மா. மணிமாலை போட்டுக்கிட்டு மருவத்தூர் பயணம் அம்மா, மருவத்தூர் பயணம் அம்மா.
சின்ன சின்ன மருவத்தூரா அம்மா, சிங்கார மருவத்தூரா, சின்ன சின்ன மருவத்தூரா அம்மா, சிங்காரமா ஆடி வாரா, சிங்காரமா ஆடி வாரா.
நாங்க ஓம் சக்தி ஓம் சக்தி என்று கோஷமிட்டு, ஐயா ஓம் சக்தி ஓம் சக்தி என்று கோஷமிட்டு, அதிபரா சக்தி என்று கோஷமிட்டு, அங்க ஓம் சக்தி ஓம் சக்தி கோஷமிட்டு, ஒரு மனதா நினைச்சுக்கிட்டு ஓம் சக்தி என்று சொல்லி ஒரு மனதா நினைச்சுக்கிட்டு, ஒரு மனதா நினைச்சுக்கிட்டு.
ஓம் சக்தி என்று சொல்லி நாங்க ஒரு மனதா நினைச்சுக்கிட்டு, ஒரு மனதா நினைச்சுக்கிட்டு, ஓம் சக்தி நினைச்சுக்கிட்டு, ஓம் சக்தி நினைச்சுக்கிட்டு.
எங்களை சோதனையும் செய்யாமலே, சோதனையும் செய்யாமலே, அம்மாடி வேதனையும் செய்யாமலே, எம்மா எங்களை வேதனையும் செய்யாமலே, அடி சோதனையும் செய்யாமலே, வேதனையும் செய்யாமலே, சோதனையும் செய்யாமலே, வேதனையும் செய்யாமலே, வேதனையும் செய்யாமலே.
அம்மா சோதனைய செய்யாமலே சுவாமி, சோதனையோ செய்யாமலே, சோதித்து பார்க்காமலே அம்மா, சோதனைய செய்யாமலே, சோதனைய செய்யாமலே.
மகிம போல தெரியாம ஆண்டவர்கள் கோடி உண்டு.
ஆமா
மகிம போல தெரியாம ஆண்டவர்கள் கோடி உண்டு. ஓ மகிம போல தெரியாமலே ஆண்டவர்கள் கோடி உண்டு.
ஆமா.
மகிம போல தெரியாமலே ஆண்டவர்கள் கோடி உண்டு, மாண்டவர்கள் கோடி உண்டு.
ஐயா மகிமையுள்ள செய்யாமலே மாண்டவார்கள் கொடி முண்டு, மகிமையுள்ள செய்யாமலே மாண்டவார்கள் கொடி முண்டு, மாண்டவார்கள் கொடி முண்டு.
எங்க கண்டு தேடுவானோ அழகு முத்து மாறியால, எங்க கண்டு தேடுவானோ அழகு முத்து மாறி பெண்ண.
எங்க கண்டு தேடு வேணும் அழக முத்து மாறி கண்ணு, எங்க கண்டு தேடு வேணும் அழக முத்து மாறி கண்ணு, அழக முத்து மாறி கண்ணு, எங்க கண்டு தேடுவனோ அழக முத்து மாறி கண்ணு, எங்க கண்டு தேடுவனோ.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுனவங்காளி, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினவங்காளி, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினவ அங்காளி.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வர வேணுமப்பா, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வர வேணுமம்மா, ஆடி வர வேணுமம்மா, எந்தாய மருவத்தூரா, ஆடி வர வேணுமம்மா, எந்தாய மருவத்தூரா.
தல நகமது கொஞ்ச விலை அறுதடி, அஞ்சு தல நகமது கொஞ்ச விலை அறுதடி, அஞ்சு தல நகமது கொஞ்ச விலை அறுதடி.
ஓடியா அஞ்சு தலை நாகமம்மா கொஞ்சம் விலை அடுதம்மா, அஞ்சு தலை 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 நாகமம்மா கொஞ்சம் விலை அடுதம்மா, கொஞ்சம் விலை அடுதம்மா, எந்தாய மாரியம்மா கொஞ்சம் விலை அடுதம்மா, எந்தாய மாரியம்மா.
தனனான தனனான தனனான.
எங்க ஓடுறோயோ
அஞ்சு தல நாகமது நல்ல பாம்பே கொஞ்ச விலை யாருதாடி நல்ல பாம்பே.
அஞ்சு தலையிலாகமம்மா நல்ல பாம்பே கொஞ்சம் விளையாடுதம்மா நாக பாம்பே.
ஏன்று கேட்டால் சக்தி ஒருத்தி சமயம் 16,000 உருவம்.
ஆஹா சரி.
இந்த அம்மா சக்தி ஒருத்தி சமயம் 10,000.
ஆமா மாமா.
எப்படி நீங்க நில்லு
என்னவா
யாருக்கு சாமி வேணும் நான் பாக்குறேங்க.
ஓடி அம்மா.
உன் திருமுகத்தை காணாமலே உன்னை தேடி அழைக்கிறோம்மா.
ஆஹா ஓடி.
உன் திருமுகத்தை காணாமலே மாறி என்றால் மனமொழியும்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓடியா ஓடியா
எத்தனை ரூபமடி எந்த ஆய மாரிமுத்து, எத்தனையோ ரூபமடி எந்த ஆய மாரிமுத்து. சக்தி வருத்தி அம்மா சமய 10,000 மகத்துவம் தெரியாத ஆண்டவர்கள் கோடி உண்டு, மகத்துவம் தெரியாம ஆண்டவர்கள் கோடி உண்டு.
ஓடி ஓடி. அம்மா.
வல்லாள பட்டணத்தை மாறி கொள்ள இட்டவளா, வல்லாள பட்டணத்தை மாறி கொள்ள இட்டவளா.
ஆஹா சரா ஓடி ஓடி.
யானையில வந்த பினோ எல்லரிசி வெள்ளம் என்பால், யானையில வந்த பினோ எல்லரிசி வெள்ளம் என்பால், யானையில வந்த பினோ.
வாடா. ஆமா மாமா. ஓடி. ஏன்
கக்கட பக்கட கக்கட பக்கட நிக்கிறீங்களா? இங்கே சாமி வந்தாங்க நிக்கிறீங்களா?
இல்ல ஒட்டு பிரிக்கிறீங்களா? எங்க ஒட்டு பிரிக்கிறீங்களா?
எச்சியில் கலந்ததுன்னு எடைய போய் நின்னுடாத, தீட்டு கலந்ததுன்னு தூர போய் நின்னுடாத, இறந்து இட்டு பட்டதென்று உனக்க போய் நின்னுடாத, கண்ணி தீட்டு பட்டதென்று உனக்க போய் நின்னுடாத.
ஆஹா ஆமா மாமா. யார் வாடா வாடா. ஓடி. ஐயா ஓ ஓடி ஓடி.
உன்னை போல பெண்ணல்லவோ உத்தமைய நீ இறங்கு 6 தப்பு 100 மீத மரியாதை செய்திருந்தால் கொண்டு மனம் பருத்து கூட்டமாக காக்க வேணும்.
ஆமா. ஓஹோ ஆமா. ஆஹா சதா. ஓடியா
அக்காலும் தங்கையாலும் 5 2 7 பேரும் ஒட்டு உறவாடி ஒரு தாய்ப்பால் குடித்தவளா எங்கே மறைமுகமா சிந்தனைய கையமர்த்தி சீக்கிரமா நீ இறங்கு.
ஓடியா ஓ ஓடியா ஓடி. ஓ ஆஹா ஆய் ஓடியா
ஆசை வச்ச பூ முடிவே ஆடி வர வேணும். ஆசை வச்ச பூ முடிவே ஆடி வர.
அம்மா வேப்பிலையில் உள்ளதெல்லாம் வித்தைகளை யார் அறிவார்?
பாய் ஓடியா யா
வேப்பிலையில் வித்தைகள்லாம் சோதான செய்யாமல அந்த நேரம் வாரும் அம்மா, சோதான செய்யாமல கொஞ்ச நேரம் வரும் அம்மா.
ஓடியா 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 பாய் பாய் ஓடியா
எத்தனையோ ரூபம் உண்டு இக்காய மாறி முத்த அக்கினியில் பிறந்தவள பாட்டாளி நான் அழைக்க பரிவர்த்தன தெய்வங்களோ வாங்குடனே நான் அழைக்க.
ஓடியா சரிடா அம்மா
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, என் மாறி முத்தி சிரித்துக்கிட்டு அடி வராளே.
ஐயா சிலுக்க சிலுக்க வராளே என் மாறி அம்மா சிரித்துக்கிட்டு அடி வர்றா அலியோ.
அம்மா சிலுக்க.
யா சிலுக்க.